நிதி இல்லை. இந்த மூவாயிரம் ரூபா தான் முக்கி முக்கி எங்கெங்கே இருக்குது, சர்ப்ளஸ் ஃபண்ட் இருக்குது, அது இருக்கா, எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு இந்த மூவாயிரம் ரூபா கொடுக்குறது.
ம். ம்.
ஏன்னா கேஷாக கொடுத்தாகணும், அறிவிச்சுட்டு அப்புறமா கொடுக்கறது கிடையாது. அதுக்கு எங்கெங்கேயோ திரட்டி கிரட்டி இந்த அறிவிப்பு வர்றதுக்கு இத்தனை நாள் ஆயிருக்குது. இவர்கள் ஐயாயிரம் ரூபா கோரிக்கை வச்சாருன்னு சொன்னல, இவர்கள் ஆட்சி மொத்தத்திலே கொடுத்தது ஐயாயிரம் ரூபா.
ஆமா.
ஒரு மொதல் வருஷம் கொடுக்கல, ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கொடுத்தாங்க, நாலாவது வருஷம் கொடுக்கல, அஞ்சாவது வருஷம் மூவாயிரம் ரூபா.
ரெண்டாவது வருஷம். நாலு வருஷம்.
ஏன்னா இவர்கிட்ட இருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ராபின் சர்மான்னு ஒருத்தர் இருக்கார், இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து பிரிஞ்சவர். அவர் ஷிண்டேக்கு இதே மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி தீபாவளிக்கு பேட்டி பேகன்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அது பெரிய அளவில் ஷிண்டேக்கு உதவுச்சு அந்த தேர்தலில். அது மாதிரி நானே கூட அந்த டைமில் சொல்லியிருந்தேன், இவர் இங்கே வந்திருக்காரு, அநேகமாக அந்த பொங்கலுக்கு எல்லா குடும்பத்துக்கும் பத்தாயிரரூவா கொடுக்க போகிறாங்கன்னு. அவங்களும் கிட்டத்தட்ட அந்த யோசனை தான் இருந்தாங்க. பத்தாயிரரூவா கொடுத்தா வேற லெவலில். ஆனால் இவருக்கு வந்து அது கொடுக்க முடியாமல் ஐயாயிரரூவாவும் கொடுக்க முடியாமல் நிதி நெருக்கடியில் மூவாயிரரூவா இப்போ வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இதே தேர்தல் காலம் இல்லைன்னா அஞ்சு பைசா கிடையாது. போன வருஷம் கொடுக்கலல்ல.
ஆமா. ம்.
எனக்கு ஜெயரஞ்சன் கேட்டார்ல, அதி மேதாவி நீயா கட்ட போகிற, இல்லை உன்ட்ட வந்து யாரும் சட்டை பிடிச்சி கேட்க போகிறாங்களா, கவர்மெண்ட் வாங்குது கவர்மெண்ட் கட்ட போகுது அப்படின்னு சொன்னார்ல.
ம்.
அந்த ஆங்கரு அவங்களுக்கு அதை தாண்டி வந்ததும் தெரியாது. மாதம் ஆயிரம் வாங்கி செலவழிச்சுவாங்க, அவ்வளோதான். வேற என்ன அதனால லாபம்? கவர்மெண்ட் ஏதாவது லாபம் இருக்கா?
இல்ல.
இதே நீங்கள் கறவை மாடுனா அந்த குடும்பத்துக்கும் லாபம்.
அது ரெண்டு பேருக்குமே லாபம் இல்ல. Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் முத்தலீஃப் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இருபத்தி மூணும் இருபத்தி நாலும் மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. இந்த வருஷம் மட்டும் மூணாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசுன்றது நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
இவர் அவங்க ஆட்சியில் இருக்கிற இறுதி காலத்தில் உதயநிதிலாம் ஒரு கோரிக்கை வச்சார், பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு.
ம்.
அன்னைக்கு இருபத்தி ஒன்றில் ஐயாயிரரூவா வச்ச அன்னைக்கு தங்கம் ஒரு சவரன் நாற்பதாயிரரூவா இருந்தது.
ம்.
அப்போ ஐயாயிரரூவானா எட்டில் ஒரு பங்கு ஐயாயிரரூவா.
ம்.
இன்னைக்கு தங்கம் ஒரு லட்ச ரூபா. அப்போ ஐயாயிரரூவான்றது இருபதாயிரத்தில் ஒரு பங்கு, சரி இருபதில் ஒரு பங்கு, எட்டில் ஒரு பங்குன்னு வச்சா பன்னெண்டாயிரரூவா கொடுக்கணும்.
ம்.
கரெக்டா? ஆனால் ஐயாயிரரூவா கூட கொடுக்கல அவங்க. ஐயாயிரரூவா கொடுக்க சொல்லி மற்றவர்கள் கேட்டோம், ஐயாயிரரூவா கூட கொடுக்கல.
ம்.
நிதி இல்லை. இந்த மூவாயிரம் ரூபா தான் முக்கி முக்கி எங்கெங்கே இருக்குது, சர்ப்ளஸ் ஃபண்ட் இருக்குது, அது இருக்கா, எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு இந்த மூவாயிரம் ரூபா கொடுக்குறது.
ம். ம். ம்.
ஏன்னா கேஷாக கொடுத்தாகணும், அறிவிச்சுட்டு அப்புறமா கொடுக்கறது கிடையாது. அதுக்கு எங்கெங்கேயோ திரட்டி கிரட்டி இந்த அறிவிப்பு வர்றதுக்கு இத்தனை நாள் ஆயிருக்குது.
ம்.
அந்த அளவுக்கு நிதி இதில் செலவினங்களில் தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவர்கள் ஐயாயிரம் ரூபா கோரிக்கை வச்சாருன்னு சொன்னல, இவர்கள் ஆட்சி மொத்தத்திலே கொடுத்தது ஐயாயிரம் ரூபா.
ஆமா.
மொதல் வருஷம் கொடுக்கல, ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கொடுத்தாங்க, நாலாவது வருஷம் கொடுக்கல, அஞ்சாவது வருஷம் மூவாயிரம் ரூபா.
ரெண்டாவது வருஷம். நாலு வருஷம்.
பத்தாயிரம் ரூபா கொடுக்குற அளவு யோசிச்சிருந்தாங்க.
அப்ப அந்த அஞ்சாயிரத்தை இப்படி பிரிச்சு பிரிச்சு இந்த மூணாயிரம் எலெக்ஷன் வரப்ப கொடுத்து அதுல ஓட்டா மாத்திடலான்ற எண்ணமா?
அப்படி இல்லை, பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம்னு கூட யோசிச்சாங்க ஓட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு.
ம்.
ஏன்னா இவர்கிட்ட இருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ராபின் சர்மான்னு ஒருத்தர் இருக்கார், இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து பிரிஞ்சவர். அவர் ஷிண்டேக்கு இதே மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி தீபாவளிக்கு பேட்டி பேகன்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அது பெரிய அளவில் ஷிண்டேக்கு உதவுச்சு அந்த தேர்தலில். அது மாதிரி நானே கூட அந்த டைமில் சொல்லியிருந்தேன், இவர் இங்கே வந்திருக்காரு, அநேகமாக அந்த பொங்கலுக்கு எல்லா குடும்பத்துக்கும் பத்தாயிரரூவா கொடுக்க போகிறாங்கன்னு. அவங்களும் கிட்டத்தட்ட அந்த யோசனை தான் இருந்தாங்க. பத்தாயிரரூவா கொடுத்தா வேற லெவலில்.
யோசிக்காம மக்கள் திமுக சைடு போயிடுவாங்க.
ஆனால் ரெண்டரை கோடி குடும்பம், ஆனால் ஒருத்தர் குடும்பத்தில் நான் ஏற்றுக்க மாட்டேன்னா கூட அது லேடிஸ் இல்லைப்பா நான் ஏற்றுக்குவேன்னு சொல்லி போட்டால் கூட ரெண்டு கோடி ஓட்டு வந்துடும்.
ம். ம். ம்.
ஆனால் இவருக்கு வந்து அது கொடுக்க முடியாமல் ஐயாயிரரூவாவும் கொடுக்க முடியாமல் நிதி நெருக்கடியில் மூவாயிரரூவா இப்போ வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இதே தேர்தல் காலம் இல்லைன்னா அஞ்சு பைசா கிடையாது. போன வருஷம் கொடுக்கலல்ல, அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. இதுவும் ஒரு தேர்தலுக்கான அந்த வாக்குகளை பெறுறதுக்கான ஒரு ஐடியா தான்.
ஆமாம், அதுதான்
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்ம இருபத்தி ஒண்ணு அந்த ரேஷன் அட்டைகள் மேல ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஒரு நாலாயிரம் கிட்ட தான் கடன் இருந்துச்சு. இப்ப இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிட்ட வந்து ஒரு ஒரு ரேஷன் அட்டையிலும் ஒரு ஒரு குடும்பத்து மேலையும் கடன் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து யார் சொல்லுவா, இந்த மூணாயிரம் இந்த கொடுத்த ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறதா திமுக அப்படின்ற மாதிரி கருத்தை வச்சிருக்காரு சார்.
பத்து லட்சம் கோடி டிவைடட் பை ரெண்டரை கோடி கணக்கு போட்டால் நாலு லட்ச ரூபாட்ட வரும்.
ம். ம்.
அந்த அர்த்தத்தில் சொல்கிறார் போல். அவர்கள் ஒன்றரை ஒன்று புள்ளி ரெண்டுன்னாங்க, அப்புறம் ரெண்டுன்னாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம மேலே கடன் இருக்க தான் செய்யுது. நம்ம நினச்சிக்குவோம் நம்ம மேலே கடன்னாலும் நம்மள்ட்ட வந்து கேட்பா போகிறாங்க, இது ஒரு சும்மா ஒரு குறியீடு தானேன்னு.
ம். ம்.
அப்படி கிடையாது. இந்த கடனை வட்டியாகவும் அசலாகவும் திருப்பி செலுத்தணும். அப்போ அந்த காசுக்கு எங்கே போவாங்க?
ம்.
எனக்கு ஜெயரஞ்சன் கேட்டார்ல, அதி மேதாவி, நீயா கட்ட போகிற, இல்லை உன்ட்ட வந்து யாரும் சட்டை பிடிச்சி கேட்க போகிறாங்களா? கவர்மெண்ட் வாங்குது கவர்மெண்ட் கட்ட போகுது அப்படின்னு சொன்னார்ல.
ம்.
அந்த ஆங்கரு அவங்களுக்கு அதை தாண்டி வந்ததும் தெரியாது. அப்போ அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் என்னடா உண்மை என்ன, சட்டை பிடிச்சி தான் கேட்பாங்க. எப்படி பிடிப்பாங்கன்னா, அங்கே உலக வங்கி நம்ம கவர்மெண்ட் சட்டை பிடிக்கும்.
ம்.
இருப்பா இருப்பா நான் தர்றேன் அப்படின்ட்டு மாப்பிள்ளை இங்கே கையை விடுவாங்க நம்ம பாக்கெட்டில். அது எப்படி கை விடுவாங்கன்னா, கரண்ட் பில் ஏற்றுவாங்க, சொத்து வரி, அந்த வரி, இந்த வரி, என்னென்ன வகையில் நம்மள்ட்ட வருமானம் வருதோ.
மக்கள் கிட்ட. ம்.
நீங்கள் போகிறீங்கல்ல, போலீஸ் உங்களை பிடிச்சி ஆயிரம் ரூபா ஃபைன் போடுது வலுக்கட்டாயமாக.
ம்.
அவரை கேளுங்களேன், நாங்கள் இவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க, நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன், என் ஒய்ஃப் போடலன்னு இது பண்ணுறீங்களா, தோக்குற கடைக்கு போகிறோம் சார், என்ன சார் இது நியாய தர்மம் வேணாவா, வாங்குற சம்பளமே பதினஞ்சாயிரரூவா, ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன சார்? நான் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, சார் நான் என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க சார்னுவார்.
ம்.
நெருக்கி கேட்டிங்கன்னா அதான் சொல்லுவார்.
ம்.
கொஞ்சம் வேறு மாதிரி கேட்டால் படா என்ன வந்துட அப்படின்னுவார். சில போலீஸ்காரங்க, சார் நான் என்ன சார் பண்ணுறது, ஒரு நாளைக்கு நூறு பேர் பிடிக்க சொல்கிறாங்கன்னு. நூறுனா நூறு இன்ட்டு ஆயிரம் கணக்கு போட்டுங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒருத்தருக்கு இப்படி நூறு பேர்னா, ஒரு ஸ்டேஷனுக்கு நூறு பேர்னா ஒரு பத்து நாளில் பார்த்துங்க அந்த வருமானம். இப்படி தான் நம்மளுடைய வரி பணம் அபராதமாகவோ ஏதோ ஒரு வகையில் நம்மள்கிட்ட இருந்து அங்கே போய் சேரும்.
ம். ம்.
பஸ் கட்டணம், இந்த இந்த இவி பஸ்ஸு விட்டாங்க.
ம். Electric bus.
நம்ம பெருசாக பெருமையாக கொடியெலாம் ஆட்டலாம் அமைச்சார். அந்த பஸ்ஸே நமக்கு சொந்தம் கிடையாது.
ம்.
டிப்போ நமக்கு சொந்தமான டிப்போவை அந்த பிரைவேட் ஆளுங்களுக்கு கொடுத்துட்டோம் பயன்படுத்திக்கோன்னு.
தனியா இருக்கு. ஆ.
அந்த பஸ்ஸு எல்லாமே வாங்கி பராமரிக்கிறது ஒரு தனியார் நிறுவனம்.
ம்.
நம்ம வந்து கிலோமீட்டர் இவ்வளோன்னு அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
அப்போது நம்மக்கிட்டேயே வந்து இவி பஸ்ஸுக்கு சாதா பஸ்ஸை விட டிக்கெட்டு விலை பல மடங்கு, மூணு நாலு மடங்கு உயர்வு.
ம்.
அவ்வளோ வசூல் பண்ணியுமே நஷ்டத்தில் ஓடுது. நம்ம கை காசை போட்டு கொடுக்குறோம்.
ம்.
இந்த காசு எங்கேருந்து வருது?
ம்.
நம்மக்கிட்டேருந்து வர காசு தானே. இப்படி உலக வங்கிக்கு வாங்குற கடன், அது கொடுக்குற வட்டியெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சி திட்டத்துக்கும் ப பயன்படுற பணம் அங்கே போகுது.
ம்.
சிம்பிளாக நான் சொல்லணும்னா, ஒரு ஃபேமிலியில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, ஒரு பஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது. அஞ்சு லட்ச ரூபா கடனுக்கு ஐநாங்க இருபது, நாலு பர்சன்ட் வட்டி மாதம். அட்சால் கட்ட முடியல, வட்டி மட்டும் கட்டினால இருபதாயிரம் ரூபா மாதம் வந்துடுது.
ம்.
இவர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, இருபதாயிரம் ரூபா வட்டியை மட்டும் கட்டுறாரு. அடுத்த மாதமும் இருபதாயிரம் ரூபா வட்டி மட்டும் தான் கட்ட முடியும். அப்படின்னா கடனே இல்லாமல் இருந்தால் அந்த இருபதாயிரம் ரூபாவை அஞ்சு மாதம் ஒரு சேர்த்து வச்சாருன்னா ஒரு சவர நகை வாங்கலாம். அப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு, இல்லாட்டி எங்கேயாவது வெளியே போகலாம், குழந்தைக்கு நல்ல கல்வி கொடுக்கலாம், ஏதோ ஒன்று வீட்டுக்கு ஒரு நல்ல பொருள் வாங்கி போடலாம். இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டிய காசு கடன்னால வட்டி மட்டுமே இருபதாயிரம் ரூபா கட்டணும். அப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சு இருபதாயிரம் ரூபா உண்ணாம தின்னாம போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி போகும்.
ம். ம்.
இதை பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா வருஷத்துக்கு நம்ம வட்டி கட்டுறோம். இப்போ நாலு லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க, மூணு லட்சத்தி சில்லற கோடி வாங்கியிருக்காங்க. இப்போ புதுசாக வாங்க போகிறத சொல்ல வாங்கியிருக்காங்க. அதில் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி மட்டும் முதலீடுகளை பண்ணிட்டு மீதி ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபா எங்கே போச்சுன்னு தெரில அப்படின்னு அன்புமணி கேட்குறாரு.
ம்.
அன்புமணி கேட்குறாருல்ல, அந்த இது என்னன்னா செலவினங்களாக சம்பளம் கொடுக்கறது இப்படி போயிடுச்சு.
ஆமா. ம்.
இது வந்து கவர்மெண்ட்டுக்கு நல்லது இல்லை. ஒரு கவர்மெண்ட்னா நிர்வாகம் கரெக்டாக இருக்கணும், வரி வருவாயிலேருந்து பல விஷயங்கள்ல பண்ணணும் அப்படின்றது. இதில் சீமான் மாதிரி ஆட்கள்னா சொல்கிறாங்க, பால் பொருள் பனை பொருள்ன்றது நம்மளுடைய இயற்கையாகவே நம்மள்ட்ட இருக்குது, அதை இம்ப்ரூவ் பண்ணி அதில் முதலீடுகளை அதிகப்படுத்தி வர்ற வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வருவாய இது பண்ணும்.
அப்போ முதலீடுகளை அதிகப்படுத்தி அதில் கொண்டுன்னா இளைஞர்களை பலரும் அதில் நோக்கி தள்ளலாம்.
ம்.
அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு மாடு கவர்மெண்ட்டே கொடுக்குது, நீங்கள் வச்சு ஒரு பால் பண்ண வைங்க, இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் பத்து இளைஞர்கள் சேர்ந்து சேர்ந்து நீங்கள் பண்ணலாம்.
ம்.
சொசைட்டி பால்னா நீங்கள் இருபத்தாறு லட்சம் முப்பது லட்சம் பால் உற்பத்தின்றது ஒரு கோடி லிட்டரு அப்படின்னு நம்ம கொள்முதல் வந்துச்சுன்னா
ம்.
நமக்கு பயன்பாடு போக மீதி ஏற்றுமதி பண்ணலாம், அது இது பண்ணலாம். மற்ற மாநில குஜராத்லாம் அப்படிதான் பண்றாங்க.
ம்.
இதை தான் சீமான் போன்றவர்கள் சொல்றாங்க.
ம்.
இந்த மகளிர் உரிமை தொகை இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
இவங்க மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கும் கறவை மாடு கொடுத்ததுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்.
சமூகம் சார்ந்த திட்டங்கள் வேணும்.
ம்.
மகளிர் உரிமை தொகை செலவு தான், மாசம் ஆயிரம் வாங்கி செலவழிச்சுவாங்க, அவ்வளோதான். வேற என்ன அதனால லாபம்? கவர்மெண்ட் ஏதாவது லாபம் இருக்கா?
இல்ல.
இதே நீங்க கறவை மாடுன்னா அந்த குடும்பத்துக்கும் லாபம்.
அது ரெண்டு பேருக்குமே லாபம் இருக்கு.
அந்த குடும்பம் அந்த மாடை வச்சு பொழைக்கும். ஒரு மாடு ரெண்டு மாடு ஆகும், ரெண்டு மாடு மூணு மாடு ஆகும்.
மூணு.
மாடை வச்சு பொழைக்கும். பால் உற்பத்தி பெருக்கும். பாலை கொண்டு வந்து சொசைட்டிக்கு ஊற்றும். கவர்மெண்ட்டுக்கு பால் உற்பத்தி கிடைக்கும். கவர்மெண்ட்டு அந்த பாலை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ம்.
இப்படி ஒன்று சார்ந்து ஒன்று சார்ந்து தான் பொருளாதாரன்றது.
ம்.
எதுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு கொண்டு வராங்க?
ம்.
பணம் ஒரு இடத்துல போய் முடங்கிடும், கருப்பு பணமாக.
ம்.
அப்போ ஜனங்கள்ட்ட கீழே காசே இருக்காது. காசு இல்லைன்னா எதுவுமே ரொட்டேட் ஆகாது.
ம்.
அப்போ நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஏதோ ஒரு வகையில் டெய்லி ஒரு நானூறுரூவா கிடைக்குதுன்னா அந்த நானூறுரூவா வச்சு அவன் ஒருத்தன் செருப்பு வாங்குவான், துணி வாங்குவான், ஹோட்டலில் போய் சாப்பிடுவான், மளிகை கடையில் பொருள் வாங்குவான்.
ம்.
அப்போ இந்த நாலு பேரும் வருமானம் கிடைக்கும்.
வரும்.
அவன் வந்து வேற ஏதாவது ஒன்று வாங்குவான், ஏதாவது பண்ணுவான். இப்படி ஒன்று சார்ந்து ஒன்று சார்ந்து ஒன்று சார்ந்துன்னு தான் போகும்.
ம்.
அப்போ என்னன்னா பணம் சுழற்சி இருக்கும். அது நாட்டுக்கு நல்லது.
ம். ம்.
அவன் ஒருத்தன் துணி வாங்குறான்னா துணி உற்பத்தின்னு தேவைப்படும். இந்த மாதிரி இதுல இவர்கள் எதுவுமே செய்யாம இப்படிதான் யோசிக்கிறாங்க.
ம்.
இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நில சீர்திருத்தம் இருக்குது, நதிகளை ஒன்றிணைப்பது இருக்குது, விவசாயம் தான். நம்ம நாடு வந்து பரந்த சமவெளி நாடு.
ம்.
உணவு உற்பத்தியில இன்னும் கொண்டு போகலாம். இங்க உற்பத்தி செஞ்சதே கொள்முதல் பண்ணாம மழையில போகிற அளவுக்கு விடுறாங்க.
வீணா.
இப்போ இந்த அரிசியெல்லாம் உங்களுக்கு கொள்முதல் பண்ணீங்கன்னா அரசுக்கு தானே லாபம்.
ம்.
தெரியுதா இவர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல எப்படி எப்படி போறாங்கன்னு?
ம்.
இதுதான்
இதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காரு சார், ம- மற்ற மாநிலத்தோட குப்பை கிடங்காதான் தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு?
அது காரணம். கேரளால இருந்து மருத்துவ கழிவுகள் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கொட்டுறது, இதெல்லாம் எனக்கு என்னன்னு பண்றதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
இன்னும் ஹார்பர்ல வெளிநாடுகள்லேருந்து மருத்துவ கழிவுகள்லாம் வருது, அதை ஸ்கிராப் அதுன்னு எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தலையிட்டீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ இது இருக்குது. அணுக்கதிர்வீச்சு மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம்
ம். ம். அதை மீன் பண்ணி தான் இந்த ஒரு கரு- கருத்தை முன் வச்சிருக்காரு.
கேரளாலேருந்து குப்பை கழிவுகள் மற்ற விஷயங்கள்லாம் வருதுல்ல, அதை சொல்கிறாரு. குப்பை கழிவுகள் இந்த மாதிரி இதுன்னு.
ம். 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 எம்பி கனிமொழி அவர்களுக்கு வந்து கால் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி பாக்குறது சார்?
ஏங்க அதுக்காக கனிமொழி பிடிச்சி ஜெயிலில் போட முடியும்?
ம்.
அவங்களுக்கு நம்ம கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும். நம்ம வாழ்கிற உலகத்தில் எதுக்கு வேணால் என்ன பண்ணலாம்.
ம்.
அவங்க வீட்டு கனிமொழி வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா போக மாட்டாரா அமித்ஷா? கூப்பிட்டா?
ம். ம்.
அது வேற, இது வேற.
அரசியல் வேற, இது வேற.
அரசியல் நாகரிகம் வேற, அரசியல் விமர்சனன்றது வேற.
ம்.
நேற்று சௌமியா, கனிமொழி, காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பொங்கல் கொண்டாடிருக்காங்க.
தமிழிசை சவுந்தரராஜன்.
சமத்துவ பொங்கல்ன்றது மதம் மட்டும் இல்லை, அரசியலும் சேர்ந்தது தான். எல்லா கட்சிகளும் வேற வேற கட்சிகளும் சேர்ந்து சொல்கிறதும் சமத்துவ பொங்கல் தான்.
ம். ம். ம்.
ச சௌமியா இப்படி கலந்துட்டு இப்படி போய் அவங்க அரசியலை பார்க்க போகிறாங்க, கனிமொழி அவங்க அரசியலை பார்க்க போகிறாங்க.
ம். ம்.
இதில் என்னத்த பெரிய பிரச்சனை?
பொறுத்து வந்து பார்ப்போம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல். ம்.
நன்றி.